Makkal Nirubar நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்
என்ன சார் இந்த சசிகலா திடீர்னு பார்த்தா அடுத்த தேர்தலில் நான் தான் என் தலைமையில தான் அதிமுக ஆட்சி அமைக்கிறது அப்படின்னு சொல்றாங்களே.
சார். பா அந்த அம்மா சசிகலா அம்மா வந்து எல்லாமே பகல் கனவு தான் சார். எல்லாருக்கும் தெரியும் பகல் கனவு பலிக்காதுன்ட்டு. பழமொழியே இருக்குது, பகல் கனவு பலிக்காது அப்படின்னு. அந்த அம்மா பகல்லையே கனவு காண அந்த அம்மாவுக்கு வருது. அந்த மாதிரி முதலமைச்சர் ஆயினார். ஏன் அந்த மாதிரி இந்த இப்போ பேசுறாங்கன்னா, அந்த அம்மா ஏகப்பட்ட பேர்கிட்ட பணம் கொடுத்துட்டு இருக்கு சார், ஊழல் பணம் ஏகப்பட்ட பேரு. அவன் எவனும் திருப்பி தர மாட்டேன்றான். அவன் அவன் சுட்டான், அந்த பணத்தை சுட்டுட்டான் சார். அந்த பணத்தை சுட்டதுனால இந்த அம்மா அந்த பணத்தை வர வைக்கணும்ன்றதுக்காக அடுத்தது நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு இந்த அம்மா பகல் கனவு சொல்லின்னு இருக்க பயமுறுத்துறதுக்காக சொல்றாங்க சார். பாவம் சார், இது எல்லாருக்கும் தெரியும் சார். அந்த அம்மாவால தலைகீழ நின்னா கூட வர முடியாது. அதிமுகக்கு நீ யாரு? நீ யாரு அம்மா சசிகலா அம்மா, உன்னதான் கேக்குறேன், நீங்க யாரு? அதிமுகவுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? கொடி கட்டினியா? குழி எடுத்தியா? தோரணம் கட்டினியா? மேடை போட்டு பேசுனியா? என்ன செஞ்ச? ஜெயிலுக்கு போனியா? உன்னால எங்களால தொண்டர்களால உருவாக்கப்பட்ட அதிமுக களங்கம் வந்தது, கெட்ட பேர் வந்தது. மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த அம்மாவை ஏதோ ஒண்ணு எட்டுன்னு வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்ததுனால அந்த அம்மாவுக்கே களங்கம் ஏற்படுத்தி அந்த அம்மாவையே நாசனமாக்கி கொன்னுட்டீங்க நீங்க. மக்கள் மனசுல உங்க நீங்க என்ன சசிகலான்னா என்ன வருது தெரியுமா? எந்த பொம்பளையாவது நீ போய் கேளு, எந்த சின்ன பையனை போய் கேளு, சசிகலா யாருன்னாக்கா ஜெயலலிதாவை கொண்ட பொம்பளை தான். கரெக்டா சொல்றான் எல்லாரும், புரியுதுங்களா? நீ போய் முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படலாமா? ஆசைப்படலாமா? நீ என்ன சொல்லணும்? உண்மையான நீ அதிமுகவா இருந்து உண்மையான ஜெயலலிதாவுடைய தோழியாக இருந்தா, உண்மையான மனசு உங்ககிட்ட இருந்தா எடப்பாடியாரை கெலிக்க வைக்கணும், எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு தானே சொல்லணும். அதானே நியாயம். நான் தான் நான் தான் நீ என்னம்மா, நீ யாருமா? நீ நீ யாரு? ஜெயலலிதா கிட்ட நீ இருந்த பரமசிவன் கழுத்துல இருந்த பாம்பு மாதிரி இப்போ போயிடுச்சு. அது உன் பேச்சு எவனாவது எடுக்கிறானா? உன் பேச்சு எவனாவது நம்புறானா? உன் பேச்சு எவனாவது கேட்கறானா? எவனும் வரமாட்டான். உங்க ஜாதிக்காரங்களையே தயவு செய்து கெடுத்துறாதம்மா. தேவர் இனத்தை சேர்ந்தவங்க, உங்க இனத்தை சேர்ந்தவங்களை தயவு செய்து கெடுத்துறாதீங்க. அவங்க எல்லாம் நல்லவங்க, உங்களை நம்பி அவங்க கெட்டுட்டாங்க, மோசம் போயிட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு கெடுத்துறாதீங்க தயவு செய்து சொல்றது.
அதே மாதிரி சார், நம்ம தினகரன் வந்து விஜய் தான் அடுத்த முதல்வர் அப்படின்னு சொல்லி எடப்பாடி இப்படி கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
சார், தினகரன் ஒரு கதை போன மீடியால நான் நிறைய சொல்லியிருக்கிறேன் தினகரனை பத்தி. இந்த சசிகலாவால தான் தினகரன் அந்த வீட்டுக்குள்ள, ஜெயலலிதா அம்மா வீட்டுக்குள்ள சேர்ந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவரு எண்பது எண்பத்தி ரெண்டுல எல்லாம் இவங்க யாருன்னே தெரியாது. கேரளா பிளாட்பாரம் பிளாட்பாரம் சார், தினகரனுடைய வாழ்க்கை வரலாறுல கேரளா பிளாட்பாரம். அவங்களுக்கு எல்லாம் சொத்து கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அந்த அம்மா சசிகலா அம்மா இங்க இருக்கும் போப்போ பீமன் நஸ்டிட்டா ஆழ்வார்பேட்டையில அங்க இருக்கும்போது வாடகையை கட்டுறது இல்ல, வீட்டு வாடகையை கட்ட முடியாது.
ஆமா,
அந்த மாதிரி இருந்த நிலைமை இன்னைக்கு கோடி எப்படி வந்தது? யாரால வந்தது? அந்த நீ உங்க மன்னார்குடிய மாப்பியா அப்படின்னு அன்னைக்கு அன்னைக்கு குத்துனாங்க பாருங்க, அது இன்னும் அழியாம இருக்குது. உங்களால அந்த மன்னார்குடிக்கே கெட்ட பேர் உருவாக்கிட்டீங்களம்மா. தினகரா, நீ என்ன பண்ண? என்டிஏல நான் கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்னு முதல்ல சரி இருந்துக்கோ. அம்மாவுக்கே துரோகம் பண்ணாலு நீ, அம்மாவால நீ உன்னை படால் அடிச்சு வெளியே தத்துனாலு, அந்த அம்மாவனுடைய ஜெயலலிதா அம்மாவுடைய சாவர்ல நீ வீட்டுக்குள்ள வர முடியாத ஆளு நீ. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த சசிகலா அம்மாவுடைய ஆதரவுல உனக்கு ஒரு பொது கொடுத்து நீ வந்து என்னமோ பெரிய லார்டு லபக்குதாஸ் மாதிரி இயங்கிக்கிட்டு இருந்த ஜனங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்த. அதுல நீ என்ன பண்ண, அம்மா முன்னேற்ற கழகம் அப்படின்னு கட்சி வச்சுக்கின்னு இருக்கிற. இந்த அம்மா இருந்தாங்க செய்வியா? இந்த இப்ப ஜெயலலிதா உயிரோட இருக்குதுன்னு வச்சுக்கிய, நீ எங்க இருப்ப சொல்லு பார்க்கலாம். உன் மனசாட்சி தொட்டு சொல்லு தினகரா, உன்னதான் கேக்குறேன். டிடிவி தினகரா உன்னதான் கேக்குறேன். உன் மனசாட்சியில கையை வச்சு சொல்லு, அந்த அம்மா உயிரோட இருந்தாக்கா உன்னுடைய நிலைமை என்ன, நீ எங்க இருப்ப அப்படின்னு நீயே சொல்லு. நான் சொல்ல மாட்டேன். நாசனம் பண்ண அந்த அம்மாவை, உங்க குடும்பமே அந்த அம்மாவை சுவாகா பண்ணிட்டேன். நல்லா ஆட்சி பண்ணாங்க அந்த அம்மா. நீங்க போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அம்மாவுக்கு கெட்ட பேரே உருவாச்சு. அந்த கல்யாணத்துல,
கல்யாணத்துல தம்பி கல்யாணம்,
அந்த திவாகரனுடைய கல்யாணத்துல அந்த மாதிரி பண்ணி அந்த அம்மாவையே பிரெயின் வாஷ் பண்ணி இது பண்ணாங்க. ஜெயலலிதா அம்மா உயிரோட இருக்கும் போவே வார்த்தை சித்தர் வலம்புரி ஜான் ஒரு புஸ்தகம் எழுதினார். அந்த புஸ்தகத்துல சசிகலாவால தான் ஜெயலலிதாவுடைய உயிருக்கு ஆபத்துன்னு அவர் எழுதியிருக்காரு. அந்த அம்மா புஸ்த அந்த அம்மா உயிரோட இருக்காங்க அப்போ அதுதானே நடந்தது. அந்த புஸ்தகத்தை நீங்க வணக்கம்ன்ற புஸ்தகம், அந்த புஸ்தகம் நக்கீரன் பத்திரிகை வெளியிட்டு இருந்தது. அந்த புஸ்தகத்தை நீங்க தயவு செய்து மக்கள் படிச்சு பாருங்க. நான் இதை ஏன் சொல்றேன்னாக்கா, தயவு செய்து தேவர் சமுதாயத்துல இருக்கிற அதிமுக காரங்களை எல்லாரையும் பிரிச்சிடாதம்மா, தயவு செய்து ஜாதியை வச்சுன்னு பிரிச்சிடாதம்மா, உன்னை கையெழுத்து கும்பிட்றம்மா நானு. இது எல்லாரும் அதிமுககாரங்கம்மா, வெளியில சொல்ல முடியாம உன் கூட இருக்காங்கம்மா, பிரிச்சிடாதம்மா தயவு செய்து. அவங்க எல்லாம் அதிமுக சொத்துமா, அவங்க அவங்களுடைய எதிர்காலத்தை நீ பாரும்மா.
அப்புறம் என்ன
நீ நல்ல நல்ல பொம்பளையா இருந்தாக்கா நீ அவங்களுடைய எதிர்காலத்தை நீ பார்.
அண்ணா, அதே மாதிரிண்ணா அவர் எழுபது நாள் ஹாஸ்பிட்டல்ல வச்சுட்டு இவ எல்லாத்தையும் செட்டில் பண்ணிக்கிட்டானே.
அந்த
அதை வச்சு செஞ்சுட்டு கடைசி வரையும் யாரையுமே உள்ள விடல. அவ மட்டும் தானே ஆஸ்பத்திரியில இருந்தா.
சார்
சசிகலா
தமிழ்நாட்டினுடைய கவர்னரே பார்க்கல, டெல்லியில இருந்து வந்தவங்களே பார்க்கல, மந்திரிங்க பார்க்கல,
ஆமா பார்க்க விடல, பார்க்க விடல. அப்ப அப்ப என்ன அங்க மர்மம்?
யாருமே பார்க்க விடாம
ஆஹ் பணத்தை எல்லாம் வீட்டுல இருந்து கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டா.
இந்த சார் இந்த மாதிரி ஒரு கொடூரம் எங்கேயாவது நடக்குமா? எங்கேயாவது நடக்குமா சார்? ஆனா ஒண்ணு சார், நல்லா கேட்டுக்கங்க, நான் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் பயந்துகிட்டு இருந்தாங்க சசிகலா பேரு சொன்னாவே. ஒரே ஒரு மாவீரன், அந்த மாவீரன் தான் முதல் குரல் கொடுத்தான். கிருஷ்ணகிரியில இருக்கான் அந்த மாவீரன் கே பி முனுசாமி. அந்த மாவீரன் தான் சசிகலாவை எதிர்த்து முதல் குரல் கொடுத்தது. அதுக்கப்புறம் அந்த கோட்டையை சரிஞ்சு போச்சு. யார் கொடுத்தது? கே பி முனுசாமி, முன்னாள் அமைச்சர். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்காரு. எடப்பாடியாருக்கு பக்கபலமா இருக்காரு. அவரும் ஓபிஎஸ் ஆதரிச்சவர் தான். எதனால் ஆதரிச்சாரு? கே பி முனுசாமி நானும் உட்பட, நானும் மறைந்த முன்னாள் சபாநாயகர் அண்ணன் பி எச் பாண்டியன் எனக்கு போன் பண்ணார் ஒரு நாள். ஓம்படி ஆஹ் ரெண்டு மாலை எடுத்துன்னு வா, நம்ம வந்து ஆர்காட் ரோட்ல இருக்கிற தலைவர் ஆபீஸுக்கு போகலாம் அப்படின்னாரு. சரி நான் அப்படின்னு சொல்லிட்டு மாலை எடுத்துன்னு போனேன். ரெண்டு பேரும் மாலை வாங்கிட்டு நேரா கார்ல, அவர் கார்ல டி நகர்ல இருக்கிற ஆர்காட் ரோட்ல இருக்கிற புரட்சி தலைவருடைய அலுவலகம், அந்த அலுவலகத்துக்கு போனோம். அங்க இருக்கிற தலைக்கு அந்த சிலைக்கு மாலை போட்டு ரெண்டு பேரும் மாலை போட்டு போட்டோ எல்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதே கார்ல நேரா ஓ பன்னீர்செல்வம் வீட்டுக்கு போனோம். கிரீன்வேஸ் ரோட்ல இருக்கிறது. ஏன் கிரீன்வேஸ் ரோட்ல இருக்கிற வீட்டுக்கு போனோம்னா, பன்னீர்செல்வத்துக்கு அப்போ நல்ல பேரு, அவரு முதலமைச்சரா இருந்தாரு. வலுக்கட்டாயமா துப்பாக்கிய காட்டி, கத்திய காட்டி, கைய முறுக்கி குடும்பத்தையே ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிடி தினகரனும் திவாகரனும் இவங்க எல்லாரும் மிரட்டுனதுனால அதிமுக ஆபீஸ்ல வர வச்சு ராஜினாமா லெட்டர் வாங்கினீங்க ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட. இந்த ஓ பன்னீர்செல்வம் அங்கதான் தடம் புரண்டாரு. நல்லா நான் சொல்றது கவனிக்கணும் நண்பர்களே, தோழர்களே, நான் சொல்ற முக்கியமான சமாச்சாரம் நீங்க கவனிக்கணும். ஓ பன்னீர்செல்வம் ராஜினாமா பண்ணார்ல, மிரட்டப்பட்டு ராஜினாமா பண்ணார்ல. உண்மையிலேயே நீ கட்சிக்காரனா இருந்தாக்கா படாத ஒருத்தன் அடிச்சா நீ எங்க போவியா? உன்ன ஒருத்தன் அடிச்சா நீ எங்க போவ? பீச்ல போய் உண்ணாவிரதம் இருப்பியா?
போலீஸ்
போலீஸ் ஸ்டேஷன் தானே போவே. போலீஸுக்கு மேல இருக்கிற அதிகாரி யாரு தமிழ்நாட்டுல? கவர்னர் கிட்ட தானே போகணும். நீ ஏன் போல? எவனையோ நம்பி நீ போன, இன்னைக்கு நாசனமா போயிட்ட, நாசனமா போயிட்ட. புரியுதா? நீ யாரு நான் சொல்றது புரியுதா? ஓபிஎஸ், நானும் உன்னை ஆதரிச்சவன் தான். அன்னைக்கு கோடான கோடி பேர், லட்சாதி லட்சம் பேர் டெய்லி உங்க வீட்டு வாசல் கிரீன்வேஸ் ரோட்ல வந்து சேர்ந்தாங்க. எல்லாரும், மக்கள் எல்லாரும் உனக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. ஏன் அம்மா சாவுல மர்மம் இருக்குதுன்னு சொன்னேன். சொன்னது யாரு? நீ. சரி போனா போகுதுன்னு சொல்லிட்டு இதுக்கடையில எடப்பாடியார் முதலமைச்சர் ஆயிட்டார். வீரமணியும் தங்கமணியும் எல்லா மணிகளையும் அமைச்சு ஓபிஎஸ் கிட்ட பேச வச்சு உன்னை எடுத்துன்னு போய் அதிமுக உட்கார வச்சு ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்தாங்க உனக்கு. பொதுச் செயலாளர் கீக்குள்ளான பதவி அது, ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு கொடுத்தாங்க. நீ என்ன பண்ண? அவரு எடப்பாடியாரு இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார், உனக்கு கீழே தான் இருந்தாரு. ஒரு முதலமைச்சர் ப இதுல இருந்தா கூட, நீ டெப்டி முதலமைச்சரா இருந்தா கூட ஒருங்கிணைப்பாளர் பதவி நல்லா தான் கொடுத்த. நீ என்ன பண்ண? இந்த பதவி வர்றதுக்கு முன்னாடி எடப்பாடியார்கிட்ட என்ன ஒப்பந்தம் போட்ட? சசிகலாவை கட்சி விட்டு நீக்கினாதான் நான் வந்து சேருவேன் அப்படின்னு கட்டளை போட்டேன். அதையும் அவர் பொறுத்துக்கிட்டு ஏத்துக்கினார். ஒரு வாரம் பொறுத்தாரு. சரின்னு சொல்லிட்டு உன் பேச்சு கேட்டுதான் அவரு சசிகலாவை வெளியேற்றினார். யார யார் பேச்சு கேட்டு? ஓ பன்னீர்செல்வம் பேச்சை கேட்டு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு ஓ பன்னீர்செல்வம் ஒருங்கிணைப்பாளர் ஆனதுக்கு அப்புறம் சசிகலாவை அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்படுகிறாருன்னு சொல்லிட்டு பத்திரிகையில செய்திகள் வந்தது. இதெல்லாம் மறந்துடுவோமா? நான் எல்லாம் தொண்டையா தொண்டை, உனக்கு முன்னாடி கட்சியில வந்தவன், நேத்து வந்தவன் கிடையாது. இந்த கட்சி உருவாகிறதுக்கு வித்து போட்டவன் இந்த ஓம்படி பிரசாத். வரலாறு எழுது எனக்கு புரியுதா? அன்னைக்கு முசிறி புத்தனும் நானும் தாக்கப்படலைன்னா அதிமுகன்ற கட்சியே கிடையாது. தெரியுதா? ஓபிஎஸ், நீ யாரு? நீ சிவாஜி ரசிகனா இருந்த, நீயே சொன்ன சட்டமன்றத்துல எங்க அப்பா சிவாஜி மனோகர நாடகத்தை படத்தினுடைய டைலாக் வச்சிருப்பாருன்னு நாங்கெல்லாம் படிப்போம். சொன்னியா இல்லையா? யாரை மெச்சிக்கிறதுக்காக சொன்ன? யாரை வெறுப்பேற்றுறதுக்காக சொன்ன? நயவஞ்சக நீ, மண் குதிரை நீ, புரியுதா?
தொண்டர்களுடைய சாபம் உன்னை விடாத. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தா கூட உன்னை விடாத அந்த ஜென்மம். நீ வந்து ஜெயலலிதா கூட இருந்துகிட்டே இருந்து எ- எடப்பாடிக்கு பக்கபலமா இருந்த மாதிரி துரோகம் பண்ண.
எடப்பாடிக்கு ஆதரவோடு
அந்த துரோகம் வந்து மக்கள் திலகமோ ஜானகி அம்மாவோ புரட்சி தலைவியும் இந்த ஆத்மாங்கள்லாம் எடப்பாடியார்கிட்ட வந்து உன்னை நீக்குனாங்க. இந்த தீய சக்திகள் அத்தனை பேரையும் நீக்குனாங்க. இதுதான் வரலாறு, அண்ணா திமுகனுடைய வரலாறு, ஒரு வரலாறு. இந்த வரலாறு யாராலையும் மாத்த முடியாது. இது நடந்தது உண்மை. போய் உண்ணாவிரதம் உட்கார்ந்த அம்மா சாவுல ம- மர்மம் இருக்குது என்ன, அம்மா சாவுல மரம் விசாரணை கமிஷன் வைக்கணும்னு சொன்ன, அதுக்கும் எடப்பாடியார் ஒத்துக்கிட்டு வச்சாரு. நீ போனியா விசாரணை கமிஷனுக்கு? நீ போனியா? எத்தனை நோட்டீஸ் கொடுத்தாங்க, நீ போனியா? கடைசியா போய் என்ன சொல்லிட்டு இருந்த? எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, யாரோ பேசிட்டு இருந்தாங்க. ஏன் மனுஷனா நீ? மனுஷனா நீ? நீ பேசுறதெல்லாம் அது வீடியோங்கள்லாம் இருக்குது. நீ டிடி தினகரனை பத்தி நீ என்ன பேசுன, டிடிவி தினகரன் உன்னை பத்தி என்ன பேசுனது அந்த வீடியோங்கள்லாம் இருக்குது. வருது, ஒண்ணுன்னா வருது, எல்லாமே வருது. துரோகிகள் மொத்தம் உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். வணக்கம்.